அனைவருக்கும் வணக்கம். பிரகாஷ் டிவியின் நேயர்கள் அனைவருக்கும் ராம் பிரகாஷ் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய வீடியோவில் நாம் முக்கியமாக ஒருத்தரை பார்க்க வேண்டியுள்ளது. ஆகவே தயவு செய்து முழுமையாக கவனியுங்கள், பயனுள்ளதாக இருக்கும் கண்டிப்பாக. இந்தியாவில் எத்தனையோ கணித வித்தர்கள் இருந்தாலும் கணித ஆராய்ச்சியின் சுவடுகள் இன்னைக்கும் முக்கியத்துவம் வாய்ந்ததா கருதப்படுவதனாலதான் இவருக்கு இந்த புகழ். கணிதம் ஒரு வித்தியாசமான அறிவியல் பிரிவுங்க. உங்களால ஒரு தனிமத்தை இன்னொரு தனிமத்தோட கலந்து வேதியியல் ரகசியத்தை கண்டுபிடிச்சிட முடியும். அப்படியே ஒரு கருவியை இன்னொரு கருவியோட இயங்க விட்டு இயற்பியல் ரகசியத்தை உணர்ந்திட முடியும். ஆனா கணிதம் தனிமத்தையும் கருவியையும் போன்று உருவில் நம் முன் இல்லாதது இல்லைங்களா? ஒரு கணித சூத்திரத்தை ரகசியத்தை உடைக்க நீங்க இன்னொரு கணித சூத்திரத்தை தான் உருவியா உருவாக்கியாக வேண்டும். அதுவும் அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. அதற்கு உங்களோட மூளைத்திறன் வந்து உச்ச நிலையில் செயல்பட்டாக வேண்டும். இல்லைன்னா சப்தத்தை நிசப்தமாக்கும் கலையறிந்த ஒரு ஞானியை போலதான் நீங்கள் கணித தேற்றங்களுக்கு முன்னால் அமர்ந்திருக்க வேண்டும். இந்த ரெண்டையுமே இவர் செஞ்சார். அதனாலதான் ஐன்ஸ்டீனுக்கு இணையா இன்னைக்கு அவருடைய ஐக்கியூ லெவலை ஆராய்ஞ்சுக்கிட்டு இருக்கிறது அறிவியல் உலகம். ஆம், இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் உலகெங்கும் கணித மேதை என்ற சொன்னாலே பாமரனுக்கும் நினைவில் வருவது ராமானுஜன். நூறு வருஷத்துக்கு முன்னாடி அவர் போட்டு வச்ச கணித சூத்திரங்களுக்கு இன்னைக்கும் விடை கண்டுபிடிக்க முடியாம திணறிக்கிட்டு இருக்கிறாங்க உலக கணிதவியலாளர்கள். அப்படின்னா கணிதம் என்பது வாழ்வியலோடு ஒன்றாக கலந்தது. கணிதம் வந்து எப்போது தோன்றியது அப்படின்னு யாருக்குமே தெரியாது. ஆனா ஒரு விஷயம், ஆதி மனிதன் காட்டுல வேட்டையாடும் போது வாழ்ந்த காலத்திலேயே கணிதம் தோண்டி விட்டது அப்படிங்கிறதுதான் உண்மை. உலகத்துல இருக்கிற அத்தனை மொழிகளும் வரி வடிவம் பெறுவதற்கு முன்னரே கணிதம் வரி வடிவம் பெற்றுவிட்டது அப்படின்னு சொல்லப்படுது. இன்னைக்கு நாம பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய எண் எழுத்துக்கள் இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஐரோப்பிய எழுத்துக்களா. கிரேக்க சொல்லான மேத்தமேட்டிக்கா அப்படிங்கிற சொல்லுக்கு கற்க முடிந்தது அப்படிங்கிறது ஒரு பொருள். நாம் இன்னைக்கு பயன்படுத்தக்கூடிய பிரஸ்ல இருந்து விண்வெளிக்கு ஏவப்படுகிற விண்வெளி ஓடங்கள் வரை கணிதமின்றி எதுவும் சாத்தியமில்லை அப்படிங்கிறத மட்டும் முக்கியமா நாம புரிஞ்சுக்கிறணும்.
கணிதம்ங்கிறது வெறுமனே கல்வி மட்டும் இல்லைங்க, இது நம்மளுடைய வாழ்வோடு இணைஞ்ச பல பிரயோகங்களை கொண்டிருப்பதனாலதான் இதனுடைய அவசியமும் வளர்ச்சியும் அபரிமிதமானதா இருக்குது. பதினாறு வயசுல கணித இயலர் என்ற தகுதியை தனக்குள்ள அடைஞ்ச ராமானுஜர் முப்பத்தி ரெண்டு வயசுல இறந்துட்டாருங்க. இந்த வயசுக்குள்ள அவர் செஞ்ச உலகத்தை வியக்க வைக்க ஒப்பரிய பெரும் சாதனை வந்து கணித மேதை வந்து ராமானுஜரா வந்து அவருக்கு திறன் அவ்வளவு கொண்டு வந்து அவ்வளவு தேற்றங்களை கொடுத்து இன்னும் அதுக்கு விடை காண முடியாத அளவுக்கு கொண்டு வந்திருக்காருன்னா அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை அப்படிங்கிற நாமளும் தெரிஞ்சுக்கணும். இந்த கணிதத்தினுடைய ஆரம்பமானது பல ஆண்டுகால வரலாற்று காலங்களோட தொடர்புடையது. கூட்டல் குறியானது இத்தாலியர்களால் கண்டறியப்பட்டது. பெருக்கல் குறியை லிப்னிஸ் என்ற ஜெர்மானியர் கண்டுபிடிச்சாரு. கூழாங்கற்களை எண்ணுவதற்காக கண்டுபிடிக்கப்பட்டதே தான் எண் சட்டங்களாக வளர்ச்சி கண்டது. தசம முறை எண் கணிதத்தை கண்டுபிடிச்சவர்கள் இந்தியர்கள். மெசபடோமியா, கிரேக்கம் போன்ற நாடுகளில் இருந்தெல்லாம் கணிதம் அபரிமிதமா வளர்ச்சி அடைஞ்சு வந்திருக்குது. சாதாரணமா அன்றாட நாம மேற்கொள்ற நடவடிக்கை அனைத்திலுமே பாருங்க கணிதத்தின் உபயோகம் இருக்கு. வியாபாரம், வீட்டு செலவு, வருமானம், செலவு என துவங்கி நாம் கணிதத்தை வச்சுதான் அனைத்தையும் துல்லியமா வீட்டுல கணக்கிடுறோம். கட்டட நிர்மாணம், பண பரிமாற்றம், புதிய புதிய கண்டுபிடிப்புகள், நேரம் மற்றும் காலம் என அனைத்தும் அனைத்தும் எண் கணிதத்தின் மூலமாக தான் கணக்கிடப்படுகிறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. கல்வித்துறையில கணிதம் பாடங்கிறது வந்து மிக முக்கியமான பாடத்துறையாக இருக்குங்க. அதனாலதான் நம் முன்னோர்கள் வந்து எண்ணும் எழுத்தும் கண்ணன தகும் அப்படின்னு கூறியிருக்கிறாங்க. கணித பாடத்துல சிறந்து விளங்குனா எல்லா அனைத்து துறைகள்லையும் சிறப்பா அடை சிறப்பா செயல்பட்டு கொண்டு வர முடியும். வாழ்வுல எல்லா விஷயங்களையும் சரியா கணக்கிட்டு துல்லியமா கணித்த கணித அறிவு ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லப்படுது. பொருளாதாரத்துறை, அபிவிருத்தி துறை, விஞ்ஞான கண்டுபிடிப்பு என அனைத்திலும் வந்து கணிதம் வந்து ரொம்ப உபயோகமா இருக்கு. பெர்னோலி எண்கள் அப்படிங்கிற ஒரு மேத்தமேட்டிக்ஸ் ஒரு சிறப்பு கட்டுரையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராவது வருஷம் இந்திய கணித சங்கம் வந்து இவர் இதை வெளியிட்டு பெருமைப்படுத்துச்சு. அந்த கட்டுரையை கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்துக்கு அனுப்பிச்சு வச்சாரு. அந்த இதை பார்த்துட்டு அவங்க ரொம்ப வியப்பா பார்த்துட்டு உடனே அவரை வந்து எப்படியாவது இங்கிலாந்துக்கு வரவழைச்சிடணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு வரவழைச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல அவர் வந்து இங்கிலாந்து போயிட்டார். ஸோ அங்க அவருடைய திறமையை பார்த்துட்டு ராயல் சொசைட்டி மெம்பர் அப்படிங்கிறத கொடுத்து அவருக்கு சிறப்பு செஞ்சு கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் ஃபெல்லோஷிப் பதவி கொடுத்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல எஃப்ஆர்எஸ் பட்டமும் அவருக்கு கிடைச்சிருச்சு. ஸோ அந்த அளவுக்கு அவரை வந்து சிறப்பிச்சாங்க.
இங்கிலாந்துல அவரு தினம் தினம் புதுசு புதுசா டெய்லி மூணு தேற்றம் நாலு தேற்றம் கொடுத்து பார்க்கும்போது மற்றவங்களாம் மேத்தமேட்டிஷியன்ஸ்லாம் அரண்டு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். இது வந்து சாதாரண விஷயம் இல்லை, டெய்லி இப்படியெல்லாம் கொடுக்கறதுங்கிறது வந்து அப்ப இதே மைண்ட்ல இருந்தாதான் முடியும் இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறாரு. இப்ப அந்த பாருங்க, ராமானுஜத்தோட பௌசி சூத்திரம்னு ஒண்ணு இருக்குங்க. அது என்ன பண்ணுதுன்னா, இன்னைக்கு அணுக்களை துகள்களாக பிரிக்கும் தன்மையை பற்றி ஆராய பயன்படுத்துறாங்க. யாரு? இவருடைய ராமானுஜனுடைய சூத்திரத்தை வச்சு. இதுக்கு முன்னாடி எந்த ஒரு இந்தியருக்கும் இத்தகைய பாராட்டும் கௌரவமும் இங்கிலாந்துல வந்து கிடைச்சதே இல்லைங்கிற அளவுக்கு இவர் சாதனை பண்ணியிருக்கிறாருங்க. ஒரு தடவை அவருடைய பணியாற்றின ஒருத்தர் இங்கிலாந்து பேராசிரியர் ஹார்டி அப்படிங்கிறவரு ராமானுஜன் பார்க்கும்போது பயணம் செஞ்ச காருடைய எண் ஒன்னு ஏழு ரெண்டு ஒன்பது அப்படின்ட்டு, இந்த எண் ரொம்ப மோசமான எண் அப்படின்னு அதை சொல்லியிருக்கிறார். யாரு? ஹார்டி. அதை கேட்டு உடனே ஒரு நோ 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 அப்படின்னு சொல்லிட்டு, இந்த எண்களை வந்து வித்தியாசமான நம்பருங்க இது, இந்த எண்ணை இரு எண்களின் கணங்களின் கூடுதலாக இருவேறு வழிகளில் எழுத முடியும். எப்படி அப்படின்னா, one cube plus twelve cube answer one seven two nine, nine cube plus ten cube answer one seven two nine ஆ அப்படின்னு பாக்குறாரு. அடுத்தடுத்து அடுத்த ஆச்சரியத்தை போட்டுக்கிறார். இங்க பாருங்க, இந்த நம்பர்ல ஒவ்வொரு தனித்தனியா நம்பர் பிரிங்க. ஃபர்ஸ்ட் எண் ஒன்னு, பகு எண்ணும் அல்ல பகா எண்ணும் அல்ல. ஏழு பகா எண். அடுத்து ரெண்டு, முதல் பகா எண் மேலும் ஒரே இரட்டை எண் இரட்டைப்படை பகா எண். அடுத்து ஒன்பது, பகு எண் வர்க்க எண்ணும் கூட, த்ரீ ஸ்கொயர் ஈக்குவல் நைன் அப்படின்னு இருக்கிறார். ஆ அப்படின்னு பார்த்துட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா seven into thirteen plus nineteen equal to one seven two nine, இதாவது மூன்று பகா எண்களின் பெருக்கல் பலன் அப்படின்னு. இதை சொன்ன உடனே எல்லாம் அப்படியே ஆச்சரியப்பட்டாங்க. அதாவது இது வந்து ராமானுஜம் எண் அப்படின்னு அழைக்கப்படுது. அதாவது ஒன் செவன் டூ நைன் ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்பதுங்கிறது ராமானுஜன் எண் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல இவர் உருவாக்குன மேஜிக் ஸ்கொயர் அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸ். அதாவது ரோ காலம் வைஸா ரோ மூணு ரா காலம் மூணு அப்படின்னு பிரிச்சுக்கோங்களேன். மூணு இன்ட்டு மூணு சதுரமா பிரிச்சுக்கிட்டோம்னா அதுல ஒரு நம்பர் கொடுக்குறாங்க அப்படின்னா எந்த பக்கம் கூட்டினாலும் அதே எண், அதோட டோட்டல் ஒரே மாதிரியே வரும். ஸோ இதுதான் மேஜிக் ஸ்கொயர் அப்படிங்கிறது. ஸோ இதற்கு ஒரு ஃபார்முலாலாம் கண்டுபிடிச்சு அதை வந்து மிகப்பெரிய ஒரு இதாக உருவாக்கினார். ஸோ இதுலலாம் இந்த இந்த மேஜிக் ஸ்கொயர் வந்து இன்னைக்கு எல்லாருமே செல்லுல இருந்து எல்லாமே பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த இது வந்து இந்த மாயச்சதுரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப ஃபேமஸா இருந்திருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, ஏடிஎம் இன்னைக்கு பயன்படுத்துறோம்ல நம்ம ஏடிஎம், அந்த ஏடிஎம்க்கு மேத்தமேட்டிக் இவருடைய பார்ட்டிஷன் தியரியை பயன்படுத்தி தான் உருவாக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற ரகசியத்தை சொன்னா எந்த அளவுக்கு உருவாக்கி இருக்கிறாரு. எப்போ நூத்தி முப்பத்தி ஏழு வருஷம் ஆச்சு அவரோட அவர் இறந்து. ஸோ அந்த இது இன்னைக்கு பயன்படுத்துன்னா அப்ப எந்த அளவுக்கு அவர் உருவாக்கி இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயமா இதை சொல்றேன். இப்போ உதாரணத்துக்கு ஏடிஎம்ல போறோம், மிஷின்ல போறோம், ஒரு ஆயிரம் ரூபாய் எடுக்கணும் அப்படின்னு சொன்னா ஆயிரம் ரூபாய் எப்படி வரும்? ஒரு ஒரு மிஷின் தானே, அது பாட்டுக்கு எடுத்து கொடுத்துட்டா என்ன பண்றது மொத்தமா? ஸோ அதுக்கு இவருடைய பார்ட்டிஷன் தியரி பாருங்க. ஆயிரம் அப்படின்னு நம்ம வேணும்னு என்ட்ரி போட்டோம்னா அது என்னவா பிரிச்சு தரும்? ஐநூறு பிளஸ் ஐநூறா எடுத்து கொடுக்கும். அப்படி இல்லைன்னா ஐநூறு பிளஸ் அஞ்சு நூறு ரூபா நோட்டு தள்ளும். அப்படி இல்லைன்னா பத்து நூறு ரூபா நோட்டு எடுத்து கொடுக்கும். இது வந்து ஒரு தியரி. இப்போ உதாரணத்துக்கு இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா ஒரு நாலு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நாலுங்கிற நம்பரை எப்படியெல்லாம் பிரிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பார்ட்டிஷன் தியரி கொடுக்குறாரு. அதாவது ஜீரோ பிளஸ் நாலு டோட்டல் நாலு வந்துருச்சு. அடுத்து நாலு ஒண்ணு போட்டீங்கன்னா நாலு வந்துடும். அடுத்து ரெண்டு பிளஸ் ரெண்டு அப்படி வந்துருச்சு. அடுத்து ஒன்னு பிளஸ் மூணு. ஸோ இந்த மாதிரி அதுக்கு ஒரு தியரியை கிரியேட் பண்ணி அருமையா பண்ணியிருக்க. இதுதாங்க இன்னைக்கு ஏடிஎம்ல நம்ம பயப்படாம நமக்கு வரக்கூடிய பணத்தை எண்ணாம கூட எடுத்துட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த இவருடைய தியரி தான் காரணம் அப்படிங்கிறது சொல்லப்படுது. கணிதம் அப்படிங்கிற ஒற்றை சொல் விந்தையினால தான் இந்த உலகத்துல பல அசாதாரணமான கண்டுபிடிப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல மிகப்பெரிய மாற்றம் மற்றும் வளர்ச்சியும் பார்த்தீங்கன்னா கணிதத்தினாலதான் பல வழிகளிலும் மெருகேற்றப்பட்டுள்ளது. அவரது மதிப்புக்கு பங்களிக்க பங்களிப்பு நினைவு கூறும் வகையில இந்திய அரசு ரெண்டாயிரத்தி பதினொன்னு அவர் பிறந்த நாள தேசிய கணித தினமா அறிவிச்சிருக்கு. இந்திய அரசும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருஷங்கள்ல ராமானுஜம் உருவம் கொண்ட பல தபால் தலைகளை அறிமுகப்படுத்தி இருக்குது. ஸோ கணிதத்துறையில சிறந்த பங்களிப்பு செய்யும் மாணவர்களுக்கு அவங்க பெயரில் பல பல்கலைக்கழகங்கள் மற்றும் நிறுவனங்கள் வந்து பரிசுகள் மற்றும் விருதுகள் அறிமுகப்படுத்தி இருக்குது. தமிழ்நாடு அவரது பிறந்த நாளான December இருபத்தி ரெண்டு மாநில தகவல் தொழில்நுட்பமா அங்கீகரிச்சிருக்கு. சென்னை டைடல் பார்க் அருகில ராமானுஜம் பெயர்ல ஒரு ஐடி பார்க் கூட தொடங்கப்பட்டிருக்கு. கல்வித்துறையில பெரும் சாதனைகளை நிகழ்த்திய இந்த கணிதம் என்கிற நுட்பம் மிகவும் அடிப்படையான அம்சம் என்றால் மறுப்பதற்கு இல்லை. ராமானுஜனை பொறுத்தவரையில் கணிதம் என்பது அறிவியல் மட்டுமல்ல, அது ஆன்மீகமும் கூட. கணித சமன்பாடுகள் எனக்கு கடவுளின் எண்ணங்களாகவே தெரிகிறது என்பது அவரது புகழ்பெற்ற வாக்கியம். இத்தகைய சிறப்புமிக்க ராமானுஜரை பற்றி நாம் இன்று தெரிந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி. நன்றி. அவருடைய பிறந்த நாளை நாமும் கொண்டாடுவோம். December இருபத்தி இரண்டு.
பொறுங்க, க்ளோஸ் பண்ண போறீங்களா? பொறுங்க பொறுங்க. இவ்வளவு நேரம் பார்த்தீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து சேரும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஆல்னு வரும், அதை கிளிக் பண்ணுங்க. நம்மளுடைய தகவல் அத்தனையும் வரும். உங்களுடைய சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இதை விட இன்னும் சிறப்பான தகவல்களை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றியுடன் வீராம் பிரகாஷ்.